ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வளர்மதி Mukkaali சேனல்லேருந்து பேசுகிறேன். உருளைக்கிழங்கு புட்டு பண்ணலாம். வெண்டைக்காய் காரக்குழம்பு, உருளைக்கிழங்கு புட்டு. வெண்டைக்காய் காரக்குழம்புலாம் உங்களுக்குலாம் தெரியும். அதனால் வெண்டைக்காய் புட்டு மட்டும் பார்க்கலாம். உருளைக்கிழங்கு புட்டு மட்டும் பார்க்கலாம். இது வந்து ஓவனில் வேக வச்சு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இது மாதிரி வந்து அங்கங்கே வந்து இந்த மாதிரி போடணும். எப்படின்னா கத்தியில் வந்து இந்த மாதிரி போடணும். இந்த மாதிரி பண்ண பிறகு எல்லா இடத்துலையும் பண்ணால் தான் இது வெடிக்காமல் இருக்கும் ஓவனில் வைக்க பார்த்து. இதை வந்து உரிச்சி வச்சுட்டு நான் வந்து ஓவனில் வச்சுட்டேன். நீங்கள் வந்து நார்மலாக எப்படி வேக வைப்பீங்களோ அந்த மாதிரி வேக வச்சு எடுத்துகிட்டு தோலை உரிச்சி வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டு இப்போது வானலில் கடுகு மட்டும், கடுகு உளுத்தம் பருப்பு போடணும். அது போட்டுட்டு இதோ வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு இதோ வர பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பாருங்கள், இந்த மாதிரி நசுக்கி போடுங்க. அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். இஞ்சி இன்னும் நசுக்கிடணும். பூண்டு லைட்டாகவும் இஞ்சி நல்லா மழை நசுக்கணும். ஏன்னா பசங்களுக்குலாம் வாயில் கடிக்காத மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி வெங்காயம் 2 வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக பாதி கட் பண்ணி போட்டேன், வானல் காஞ்சிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி 2 வெங்காயம் போட்டிங்கன்னா இந்த அளவுக்கு வரும். இப்போ 2 உருளைக்கிழங்கு இது நல்லா வதங்கிடும். வதங்கிட்டுனா கொஞ்சமாக ஆகிடும். அப்போ அந்த 2 உருளைக்கிழங்கு இது சரியாக இருக்கும். இது வந்து புடலங்காய் புட்டு மாதிரி கிடையாது. இது வெறும் வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு மட்டும்தான் போட்டுட்டு இது உதுத்து விடணும். உருளைக்கிழங்க உதுத்து விட்டுட்டு வேக வச்சு உதுத்து விடணும். விட்டுட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுடணும். உப்பு போட்டுட்டாக்கா இது பாருங்கள், உப்பு போடுறேன். உப்பு வந்து இதில் போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கும் சேர்த்து போடுறேன். இதில் இது அப்போ கொஞ்சம் வதங்கும் சீக்கிரமாக. இல்லை லைட்டாக போட்டால் போதும். போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு போட பார்த்து காமிக்கிறேன். கருவேப்பிலை தாளி பார்த்து நீங்கள் கருவேப்பிலை தாளி பார்த்தும் போடலாம், எப்போ வேணால் போடலாம். கருவேப்பிலையை இறக்கின பிறகும் போடலாம். இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வதக்குங்க. எப்போ எந்த குழம்பு வச்சாலும் இந்த மாதிரி வதக்குங்க. இன்னும் நல்லா வதக்கணும். இது உருளைக்கிழங்கையும் போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணணும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சம் பாதி தான் வதக்கியிருக்கேன். பொறுமையாக செஞ்சு சாப்பிட்டீங்கனாக்கா நல்லாயிருக்கும். அவசர அவசரமாக அவசர அவசரமாக செஞ்சிங்கன்னா நல்லா இருக்காது. இது பேர் தான் புட்டுன்னு சொல்லுவோம். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது. நாங்கள் சொல்கிறது இப்படி சொல்லுவோம்.
உருளைக்கிழங்கு பொரியல்.
உருளைக்கிழங்கு புட்டு, புட்டு புட்டு போடுறோம்ல புட்டு சொல்லி இப்போ சொல்கிறேன். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இது நல்லா நல்லா இதோடு சேரட்டும். இந்த மசாலா அத்தனையும் இதில் சேரட்டும். மசாலானா என்ன, வேறு வெங்காயம் தான்.
இங்கே பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி போட பார்த்து இந்த மாதிரி இருக்கணும். அது மாதிரி இந்த பக்கம் கொஞ்சம் வேகணும் இல்லையா, அதுக்காக இப்போ திருப்பி போடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு திருப்பி போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு அப்புறமா கொத்தமல்லி போட்டு இறக்கி வச்சுக்கணும். நான் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக காமிச்சிட்டே இருக்கேன். உங்களுக்கு தோசை இது நிறைய மீந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மசாலா தோசையில் நடுவில் தோசையில் வச்சுட்டு கூட இதை வந்து ரோல் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ஹோட்டலில் செய்கிறத விட வீட்டில் செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கு அப்புறம் விடவே மாட்டீங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு, அது எல்லாம் மிக்ஸ் ஆகிடுச்சா. இப்போ கொத்தமல்லி போட்டு ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் ஆஃப் பண்ணல. ஓகே, போதும். நீங்கள் இது சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், தோசைக்கும் தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். அப்பளம் வச்சுட்டு தொட்டுன்னு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். எவ்வளோ இருந்தது வெங்காயம் பாருங்கள், ரெண்டு வெங்காயம் எவ்வளோ இருந்தது, எத்தனை ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய்.